Hello viewers, Palani Murugan கோவில்ல சித்தர் வந்ததாக சொல்லிய இந்த காட்சிகள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. ஆமாங்க, இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல காட்டப்பட்டு இருக்கின்ற அந்த கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த கிளிப்பை நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. அப்படியே ஒரு உருவமானது அப்படியே கடந்து செல்வது போல இருக்குங்க. ரொம்ப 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 பார்ப்பதற்கே நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருடமாக எதிர்பார்த்து காத்து இருந்த தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவில்ல கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில்ல திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்க போகிறது. இப்படிப்பட்ட இந்த ஒரு தருணத்துல பார்த்தீங்கன்னா அந்த பழனி உச்சியில, அதாவது அந்த மலை உச்சியில பார்த்தீங்கன்னா சித்தர் நடந்து போவது போன்ற ஒரு காட்சியானது நமக்கு கிடைச்சிருக்குங்க. தற்போது இந்த காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாகவும் பரவி வருகிறது. பொதுவாகவே கோவில்களுடைய கற்ப கிரகம் விக்கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே விக்கிரகம் யார் செய்வாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவில்ல விக்கிரகத்தை வடிவமைச்சு இருப்பாங்க. ஆனா இந்த பழனி முருகன் கோவில்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விக்கிரகத்தை வச்சதே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தான். அதாவது நிறைய சித்தர்கள் ஒன்று கூடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நவபாசான சிலையை பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கல்லினால் செய்யப்பட்ட எத்தனையோ சிலைகளானது சிதிலமடைந்த நிலையில ஐயாயிரம் வருடங்கள் கடந்தும் பார்த்தீங்கன்னா போகருடைய கைவண்ணத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நவபாசான சிலை மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் மென்மேலும் அதீதமான சிறப்புகளை கொண்டு இன்றளவுக்குமே இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னா சித்தர்களுடைய மகிமை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த சித்தர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் சிலையை மட்டும் பார்த்தீங்கன்னா முருகனாக வடிவமைக்கவில்லைங்க. சிலைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே முருகனுடைய உயிரோட்டத்தையே பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சிலைகள்ல அவ்வப்போது பல்வேறு விதமான அதிசயமும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பழனி முருகன் அங்கு உயிரோடு சிலையாக இருப்பதற்கு சான்றாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்த நேரத்துல அவருடைய முகத்துல இருந்து வியர்வை துளிகளானது வருவதாக சொல்றாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல அவருக்கு சந்தன காப்பானது செய்யப்படுங்க. அப்போது அந்த வியர்வை துளிகளோடு அந்த சந்தனமும் சேர்ந்து பெறப்படுகின்ற இந்த ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய பிரசாதம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலுமே அதை போக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உடையதாக சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பம்சமானது இருக்குங்க.
இப்படிப்பட்ட இந்த பழனி முருகன் கோவில்ல தான் நாளைய தினத்துல தைப்பூச விழாவும் கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. ஸோ இந்த நேரத்துல நீங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக முருகனுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, முருகன் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தா நீங்க வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல தைப்பூச நாளான நாளைய தினத்திற்கு யாரெல்லாம் பழனிக்கு போ போவதற்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த பழனியில பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அருபமாக சுற்றி கொண்டு தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டு இருப்போங்க. ஆனால் அதை உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலேயே நமக்கு இப்போது இந்த ஒரு வீடியோ பதிவானது நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த வீடியோ காட்சிகள் குறித்தும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்லுல சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்து விட்ட நிலையில ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியருடைய சீடரான போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட இந்த நவபாசான பழனியாண்டவர் விக்கிரகம் மட்டும் மலை கோவில்ல இன்னுமே அப்படியே இருப்பதற்கு எல்லாம் வல்ல சித்தர்களுடைய மகிமை தான் காரணம் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட சித்தர்களுடைய வருகை தான் இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு சிலர் இது உண்மையாலுமே சித்தர் கிடையாது, ஏதோ ஒரு உருவம் பாத்தீங்கன்னா மூமெண்ட் ஆகுது, அதற்கு சித்தர் அப்படின்னு எல்லாம் சொல்லிட முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது போன்ற காட்சிகளை பார்ப்பதற்கே நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டு இருப்போம், இந்த மலையில பாத்தீங்கன்னா சித்தர்கள் பாத்தீங்கன்னா அருபமாக உலா வந்து கொண்டுதான் இருக்காங்க. அதாவது திருவண்ணாமலையில எப்படி சித்தர்கள் அருபமாக உலா வந்து கொண்டு இருக்காங்களோ அதே போலதான் பாத்தீங்கன்னா இந்த கோவில்லையும் போகர் வந்து அருபமாக உலா வந்து கொண்டு இருக்காரு அப்படின்னு சில விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்பட்டுதாங்க வருது. செவி வழியாக கேட்டுக்கொண்டு இருந்த இந்த ஒரு விஷயத்த உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலேயே தற்போது இந்த ஒரு வீடியோ பதிவானது நமக்கு கிடைச்சி இருப்பதாக ஒரு சிலர் இன்னும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, தைப்பூசமானது நாளைய தினத்துல நடக்க உள்ள நேரத்துல இன்றைய நாள் பாத்தீங்கன்னா அந்த மலை உச்சியில சித்தருடைய வருகையானது வந்து இருப்பதை பார்ப்பதற்கு உண்மையாலுமே பாத்தீங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ மனதார முருகனை நினைத்து கொண்டு அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் இருந்து கொண்டுதாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நாம எப்படி எந்த கண்ணோட்டத்துல பார்க்கிறோம் அப்படிங்கிறதும் ஒரு மெயினான விஷயமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட தருணத்தை ஏற்படுத்தி இருந்தது, இந்த காட்சிகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்போது அந்த ஒரு மெய்சிலிர்க்கக்கூடிய அபூர்வமான காட்சிகளை மீண்டும் பார்க்கலாம்.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சியை நல்லா உத்து பாருங்க. அந்த ஏரோ மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்த நல்லா பாருங்க. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அப்படியே சித்தர் வருவது போல இருந்துச்சு. அதாவது போகருடைய கைவண்ணத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த நவபாசான சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட முருகனுக்கு உரிய இந்த சிறப்புமிக்க நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்தர் பார்த்தீங்கன்னா நேரடியாக காட்சி கொடுத்து இருக்காரு. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவனே நமக, இல்லைன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக முருகனுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. முருகனுக்கு உரிய இந்த சிறப்பு மிக்க நாள்ல இது போன்ற சிறப்பான காட்சிகளை நம்முடைய வீடுகளிலேயே இருந்து கூட நம்ம மனம் குளிர பார்த்துட்டு வரும்போது கூட பாத்தீங்கன்னா அந்த பழனி கோவிலுக்கே சென்று வந்த புண்ணியமானது ஓரளவுக்கு, அதாவது ஒரு பாதி அளவுக்காவது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மேலும் இந்த காட்சிகள் பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல பழனி கோவிலுக்கு நீங்க சென்று வந்த அனுபவம் ஏதாவது இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு பர்சனலா நாங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய நல்லதானது நடந்திருக்கு, ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. நாங்க எப்போதெல்லாம் லோவாக இருக்கோமோ அப்போதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவோம், எங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது கிடைக்கும். ஸோ இது மாதிரி நீங்களும் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இங்க இருக்கக்கூடிய நவபாசானம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய மரபறிவியல் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா சித்தர்கள் அவர்கள் காலத்திலேயே பாத்தீங்கன்னா பாசானத்துடைய இயற்பியல் வேதியியல் பண்புகளை அறிந்து வைத்து இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் பாசானத்துடைய அணுக்களை சேர்ப்பது இல்லைனா பிரிப்பதன் மூலமாக அதன் புதிய மேம்படுத்தப்பட்ட அறிவியல் முறைகளை கையாண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் போகருடைய கைவண்ணத்தால் உருவாக்கப்பட்ட இந்த நவபாசான சிலையில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிசயமே இருக்குங்க. அந்த சிலை ரூபத்துல முருகப்பெருமான் அங்கு உயிர் கொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப இந்த நவபாசான சிலையில இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா முருகனுடைய முகத்துல இருந்து வியர்வை துளிகளானது வருவதாக சொல்றாங்க. அதாவது அந்த சிலைக்கு இரவுல பாத்தீங்கன்னா சந்தன காப்பு அபிஷேகம் செய்வார்கள். அந்த சந்தனத்துல நவபாசான சிலையில உருவாகக்கூடிய அந்த வியர்வை துளிகளானது ஒட்டிக்கொள்ளுங்க. சிலைக்கு கீழே ஒரு தட்டு வைக்கிறாங்க. இரவு முழுவதுமே சிலையில இருந்து வழியக்கூடிய வியர்வை நீரானது அதுல சேகரிக்கப்படுங்க. அதற்கு கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒவ்வொரு துளி வியர்வையிலையுமே அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அபரிவிதமான சக்தியானது உள்ளதாகவே சொல்லப்படுகிறது. மேலும் இது உலகில் வேறெங்கும் காண கிடைக்காத ஒரு அதிசயமாகவே இந்த கோவில்ல மட்டுமே பர்டிகுலரா இருக்குங்க. இந்த சந்தனமும் கௌபீன தீர்த்தமும் அருமருந்தாகவே கருதப்படுதுங்க. இந்த மருந்து தான் பாத்தீங்கன்னா அதிகாலையில மக்களுக்கு பாத்தீங்கன்னா கொடுக்கப்படுங்க. இதன் மூலமாக இதை வாங்கி நம்ம சாப்பிடுவதன் மூலமாக எப்பேற்பட்ட நோய் பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவதால எல்லோருக்குமே நல்லது நடப்பதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நவ கிரகங்களுடைய சக்தியை அடக்கியதாக தான் இந்த நவபாசான சிலையானது இருக்குங்க. அதனாலதான் அந்த கருவறையில இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய நவபாசான சிலையை பார்த்து நாம கையெடுத்து கும்பிட்டு வந்தாலேயே போதுங்க, நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா தீர்ந்து விடுதுங்க. ஸோ இப்படிப்பட்ட அபூர்வமான சக்தி கொண்ட கோவில்ல தான் நாளைய நாள் தைப்பூச விழாவானது அனுஷ்டிக்கப்பட உள்ளது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.